அண்ணே, ஒரு டீ தாங்கண்ணே.
இந்தா தம்பி, டீ எடுத்துக்க.
ஏய், சமோசா! அண்ணே, சம்சா எவ்வளோண்ணே?
5 ரூபா தம்பி.
ஒண்ணு தாங்கண்ணே.
என்ன தம்பி, சூடாகுது, பார்த்து சாப்பிடு.
ஓ ஓ, சூப்பர். ஏய், சம்சா சூப்பரா இது எப்படி செஞ்சீங்க?
அதுவா தம்பி, ஒரு டபரால எண்ணெயை ஊத்திட்டு எண்ணெய் சூடானதும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், அதுக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், chicken masala, garam masala, chilli powder சேர்த்துட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணியை சேர்த்துட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்துல தண்ணி, பால், எண்ணெய், டால்டா, தேவையான அளவு உப்பு, மைதா, ஆட்டா சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாதிரி உருட்டிட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்க உள்ள போட்டு பேக் பண்ணி சூடான எண்ணெயில போட்டு எடுத்தா டீ கடையில விற்கிற சமோசா ரெடி.